Welcome to Simply Mom Tamil channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, கிராசரி ஐட்டம்ஸ் வந்து நான் 1000க்குள்ளே வந்து பர்ச்சேஸ் பண்ணிப்பேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? ஸோ அதுக்கான வீடியோ தான் இது. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் வந்து பார்க்குறீங்க, பட் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்க்குறீங்க. Please subscribe our channel. Okay, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நான் ஆல்ரெடி வந்து வீடியோவில் சொல்லியிருப்பேன், நான் வந்து கிராசரி ஐட்டம்ஸ் வந்து 1000 ருபீஸ்க்குள்ளே தான் வாங்குவேன், அதுக்கு மேலே வந்து நான் வாங்க மாட்டேன்னு சொல்லியிருப்பேன். ஸோ அந்த வீடியோ தான் இது. நான் வந்து என்னென்ன வாங்கியிருக்கேன்னா வந்து எனக்கு இந்த மாதத்துக்கு வந்து என்ன தேவையோ அது மட்டும்தான் நான் வாங்கியிருக்கேன். எக்ஸ்ட்ரா வந்து நான் எதுவுமே வாங்கலை. நான் ஏன் எக்ஸ்ட்ரா வாங்கலைன்னா, நான் வந்து 1000 ருபீஸ்க்குள்ளே தான் வாங்கணும் அப்படிங்கிறத வந்து நான் ஆல்ரெடி ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். ஸோ அதுக்குள்ளே வந்து இந்த மந்த்துக்கு வந்து எனக்கு என்ன தேவையோ அந்த இது மட்டும் வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு நான் ஆல்ரெடி ஒரு லிஸ்ட்டு மாதிரி போட்டு வச்சுப்பேன். ஸோ அந்த லிஸ்ட்டு படி வந்து நான் எல்லாத்தையும் வாங்கிப்பேன், வாங்கி அரேஞ்ச் பண்ணி வச்சுப்பேன். ஸோ அதனால் வந்து நான் 1000க்குள்ளே வாங்குவேன் அப்படிங்கிற மாதிரி நான் உங்கள்கிட்ட நான் சொல்லியிருந்தேன். நீங்களுமே வந்து கிராசரி ஐட்டம்ஸ் வாங்கும்போது வந்து ஒரு லிஸ்ட்டு வந்து போட்டு அதுக்கப்புறம் வந்து கிராசரி ஐட்டம்ஸ் வந்து வாங்குங்க. அதுக்கு முன்னாடி வந்து இந்த மந்தில் நம்ம என்னென்ன வந்து சமைக்க போகிறோம் அப்படிங்கிறத வந்து யோசித்து ஒரு லிஸ்ட் அவுட் பண்ணி அதுக்கப்புறம் வந்து காய்கறிகளோ இல்லை இந்த மாதிரி மளிகை சாமானோ வாங்கும்போது எதையுமே வந்து நம்ம அதிகமாக வந்து டிப் பண்ண மாட்டோம், வீட்டில் வந்து வாங்கி வச்சுக்க மாட்டோம். ஸோ இதனால் வந்து நம்ம காசையும் வந்து சேவ் பண்ணலாம், அதிகமான பொருளும் வந்து தேவையில்லாமல் வீட்டில் வாங்கி வைக்க மாட்டோம். ஸோ எப்போவுமே ஒரு லிஸ்ட்டு போட்டு வாங்குறது நல்லது. எது வாங்கினாலும் சரி, இப்போ வந்து ஒரு ரூபாய்க்கு ஏதாவது வாங்குறீங்கனாலுமே சரி, ஒரு நோட்டு போட்டு அதை ஃபஸ்ட்டு எழுதி வைங்க. அப்படி எழுதி வச்சா தான் நம்ம அன்னன்னைக்கு என்ன செலவு பண்ணுறோம் அப்படிங்கிறது வந்து நம்மளுக்கு தெரியும். என்ன செலவு பண்ணுறோமோ அதை வந்து நோட் பண்ணி வைங்க. நோட் பண்ணி வச்சா மட்டும்தான் வந்து நம்ம என்ன செலவு பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். நான்லாம் வந்து ஃபஸ்ட்டு நான் இந்த மாதிரியெல்லாம் பட்ஜெட் போட்டு எழுதி வச்சு எல்லாம் நல்லா ஃபாலோ பண்ண மாட்டேன். ஸோ காசு வந்துச்சா செலவு பண்ணோமா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தேன். அதுக்கப்புறம் வந்து ஒரு சுச்சுவேஷனில் வந்து நம்மளுக்கு கடன் ஆகும்போது தான் வந்து ரியலைஸ் பண்ணுவோம், நம்ம எவ்வளோ காசு வந்து தேவையில்லாமல் வேஸ்ட் பண்ணியிருக்கோம். ஸோ அதெல்லாம் வந்து கொஞ்சம் நம்ம கண்ட்ரோலாக இருந்திருந்தால் அதெல்லாம் நிறைய இருக்குது, ஏதாவது ஒரு சுச்சுவேஷனுக்கு யூஸ் ஆகிருக்கும்ல, நல்ல விஷயத்துக்காக யூஸ் ஆகிருக்கும்ல அப்படிங்கிறத வந்து நம்ம ரியலைஸ் பண்ணுவோம். அதுக்கப்புறம் தான் வந்து நான் என்னென்ன செலவு பண்ணுறேனோ அதை எல்லாமே வந்து ஒரு நோட் எடுத்து நோட் பண்ண ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் வந்து எங்கள் சம்பளம் வந்துச்சுன்னா இதுக்கு என்னென்ன செலவு பண்ணலாம் அப்படிங்கிறத வந்து செப்ரேட்டாக பிரித்து பட்ஜெட் போட்டு அதுக்கான செலவு மட்டும்தான் நான் பண்ணுவேன். என்னோடய பட்ஜெட்டை தாண்டி எப்போவுமே நான் வந்து செலவு பண்ண மாட்டேன். நானுமே வந்து ஆரம்பத்தில் வந்து பட்ஜெட்டெல்லாம் போட்டு ஃபேமிலியெல்லாம் ரன் பண்ண மாட்டேன். ஸோ காசு வந்துச்சா ஆடம்பரமாக செலவு பண்ணோமா, அந்த அன்றைக்கி நம்ம ஹாப்பியாக இருந்தோமா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தேன். ஸோ அதுக்கப்புறம் வந்து ஆஃப்டர் டெலிவரிக்கு அப்புறம் தான், என் பாப்பா பிறந்ததுக்கப்புறம் தான் வந்து நிறைய விஷயங்களை வந்து நான் கற்றுக்கிட்டேன்.
பணங்கிறது வந்து நம்ம லைஃப்பில் எவ்வளோ முக்கியம் அப்படிங்கிறத வந்து நிறைய விஷயத்தில் நிறைய இடத்துல வந்து நான் ரியலைஸ் பண்ணியிருக்கேன். ஸோ பணம் இருந்தால் மட்டும்தான் நம்மளை மதிப்பாங்க அப்படிங்கிறத வந்து நான் நல்லாவே ரியலைஸ் பண்ணேன். ஸோ அதனால தான் வந்து நான் எப்போவுமே வந்து காசு செலவு பண்ணுற விஷயத்தில் வந்து ரொம்ப கண்ட்ரோல்டாக இருப்பேன். இந்த காசுக்கு இப்போ நம்ம பண்ணுற செலவு வந்து ஒர்த்தா அப்படிங்கிறத வந்து நான் பல டைம் வந்து யோசிப்பேன். யோசித்து தான் வந்து செலவு பண்ணுவேன். ஸோ அதே மாதிரி வந்து நீங்களும் வந்து ஒரு செலவு பண்ணுறப்ப ஒரு ரூபா செலவு பண்ணால் கூட நம்ம பண்ணுற செலவுக்கு வந்து அது ஒர்த்தா அப்படிங்கிறத வந்து யோசித்து செலவு பண்ணுங்கள். ஸோ இது வந்து இப்போன்னு இல்லை, நம்மளுக்கு ஃப்யூச்சருக்கும் நல்லா யூஸ் ஆகும். நம்ம குழந்தைங்களுக்கும் வந்து இதை சொல்லித்தரணும். பணத்தோட வேல்யூ என்னங்கிறத வந்து நம்ம சொல்லித்தரணும். சேவிங்ஸ்னால் என்ன அப்படிங்கிறதையும் வந்து அவங்களுக்கு நம்ம கற்றுக் கொடுக்கணும். ஸோ அப்போ தான் வந்து அவங்க ஃப்யூச்சருக்குமே வந்து எந்த ஒரு கஷ்டமும் இல்லாமல் வந்து ஈஸியாக வந்து ரன் பண்ண தெரியும் அவங்களுக்கு. ஸோ சேவிங்ஸுங்கிறது என்னங்கிறது ஃபஸ்ட்டு குழந்தைங்களுக்கு தான் மெயின் கற்றுக் கொடுக்கணும். நம்ம வந்து நிறைய வழியில் வந்து மணியை சேவ் பண்ணலாம். ஸோ குழந்தைங்களுக்கு வந்து ஸ்டார்டிங் ஸ்டேஜ்லேருந்து உண்டியல் சேவிங் அப்படிங்கிறத வந்து கற்றுக் கொடுங்க. ஸோ அப்போ தான் வந்து அவங்க சேவிங்ஸை பற்றி நிறைய லேர்ன் பண்ண ஆரம்பிப்பாங்க. இப்போ இருக்க குழந்தைங்களெல்லாம் வந்து நம்ம சும்மா ஒரு வார்த்தையை சொன்னாலே வந்து நெருப்பு மாதிரி பிடிச்சிக்கிறாங்க. ஸோ நம்ம சும்மா ஒரு வார்த்தை சொன்னால் போதும், அதை வச்சு அவங்க மைண்டில் யோசித்து அவங்களுக்கு ஏற்ற மாதிரி அவங்க காலத்துக்கு ஏற்ற மாதிரி வந்து பிக்கப் பண்ணிப்பாங்க. ஸோ கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இருக்க குழந்தைங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து உண்டியல் சேவிங்ஸை வந்து கற்றுக் கொடுங்க. குழந்தைங்களுக்கு மட்டும் இல்லாமல் நம்மளும் வந்து சேவிங்ஸை வந்து கற்றுக்கணும். நிறைய வழியில் வந்து சேவிங்ஸ் பண்ணணும். அது வந்து ஆல்ரெடி நான் ஒரு வீடியோவாக போட்டிருக்கேன், மணி சேவிங் பற்றி வீடியோ போட்டிருக்கேன். ஸோ பார்க்காதவங்க நம்ம சேனலில் செக் அவுட் பண்ணி பாருங்கள். ஸோ அதுக்கப்புறம் வந்து கிராசரி ஐட்டம்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்தேன் இல்லையா, ஸோ அதெல்லாமே பிரித்து தனியாக எடுத்து வச்சு அதோடய பாக்ஸில் எல்லாம் போட்டு வச்சுட்டு இருந்தேன். வந்தோடனே படுத்தரலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு, அவ்வளோ டயர்டாக இருந்துச்சு. ஏன்னா வந்து இங்கேருந்து பஸ் ஏறி போயிட்டு வந்தேன் இல்லையா, ஸோ அதில் பஸ்ஸில் போனாலே சேராது. போயிட்டு வந்தனால ஒரு மாதிரி கேராக இருந்துச்சு. சரி தூங்கிட்டு அப்புறம் செய்யலான்னு பார்த்தேன். தூங்கினேன்னா அதுக்கப்புறம் எந்திரிக்க முடியாது, கையோட இந்த வேலையை முடிச்சிடலான்னு சொல்லிட்டு ஒவ்வொரு பாக்ஸில் எடுத்து வச்சுட்டு இருந்தேன். நான் வந்து நிறைய கிராசரி ஐட்டம்ஸ் எல்லாம் வந்து வச்சுருக்க மாட்டேன். எனக்கு என்ன தேவையோ அதை மட்டும் சும்மா ஒரு 4-5 பாக்ஸில் வந்து போட்டு வச்சுருப்பேன். இப்போ பார்த்திங்கன்னா உப்பு கூட ஜாடியில் போட்டு வச்சுருக்க மாட்டேன். கடையில் வந்து சாக்லேட் பாக்ஸ் இருக்கு இல்லையா, ஸோ கடையில் கேட்டால் கொடுப்பாங்க, அதில் தான் வாங்கி உப்பு போட்டு வச்சுருக்கேன். ஜாடி வாங்கணும்னு சொல்லிட்டு மீஷோவில் பார்த்துட்டு இருந்தேன். ஸோ அது கொஞ்சம் ரிவ்யூவெல்லாம் ஓரளவுக்கு இருந்துச்சு, வாங்கலாமா வேண்டாமா அப்படிங்கிற கன்ஃபியூஷன்லேயே வந்து விட்டுட்டேன். ஸோ மீஷோவில் தான் ஆர்டர் போடணும். அதுக்கப்புறம் வந்து நான் 3 ரோசஸில் இந்த மசாலா டீ தூள் தான் யூஸ் பண்ணுறேன். இந்த டீ தூள் வந்து சூப்பராக இருக்குது. இதை குடிச்சிட்டு வேறு எந்த டீ தூள் குடித்தாலுமே வந்து டீ நல்லா இருக்க மாட்டேங்குது. அந்தளவுக்கு இந்த டீ தூளோட டேஸ்ட்டு நல்லாயிருக்கு. ஸோ நான் ரெகுலராக வந்து இதுதான் யூஸ் பண்ணுறேன். அதனால தான் உங்களுக்கு காமிச்சேன்.
நீங்களும் எத்தனை பேர் இந்த டீ தூள் யூஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிறத வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். இங்கே வில்லேஜில் பார்த்திங்கன்னா யாருமே வந்து அவ்வளோவா வந்து இந்த கிராசரி ஐட்டம்ஸ் வாங்கி இந்த மாதிரி பாக்ஸ்லலாம் போட்டு வைக்க மாட்டாங்க. ஸோ பாக்கெட்டில் வாங்கிட்டு வந்து அப்படி அப்படியே யூஸ் பண்ணுவாங்க. ஸோ ஏதாவது ஒரு வீட்டில் மட்டும்தான் வந்து இந்த மாதிரி பாக்ஸஸ் எல்லாம் நிறையா வச்சு கிராசரி ஐட்டம்ஸ் எல்லாம் நிறைய ஸ்டோர் பண்ணி வச்சு யூஸ் பண்ணுவாங்க. வில்லேஜில் வந்து இந்த மாதிரி பார்க்குறது ரொம்ப ரேர் தான். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து கிச்சன் மேக் ஓவர் வீடியோ வந்து போடலான் இருக்கேன். ஸோ எத்தனை பேர் வந்து இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கீங்கிறத வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ நிறைய கமெண்ட் வந்துச்சுன்னா அந்த வீடியோ வந்து நான் போஸ்ட் பண்ணுறேன். ஸோ அதுக்கப்புறம் வந்து நான் வந்து கடலெண்ணெய் தான் வந்து யூஸ் பண்ணுறேன். ஸோ அதையும் வந்து இந்த பாட்டிலில் ஃபில் பண்ணி வச்சுட்டேன். ஸோ அதுக்கப்புறம் வந்து வெஜிடபிள்ஸும் வாங்கிட்டு வந்திருந்தேன். ரொம்பலாம் வாங்கலை, ஒரு 4-5 காய் மட்டும் வாங்கியிருந்தேன். இதுதான் கிராசரி ஐட்டம்ஸ் வாங்கின லிஸ்ட்டு. நான் வந்து டோட்டலாக வந்து 978க்கு தான் வாங்கியிருந்தேன். ஓகேங்க, அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, thank you for வாட்சிங்.